தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகர்களில் ஒருவராக வலம் வருபவர் Vishal. செல்லமே திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமான இவர் சண்டக்கோழி, தாமிரபரணி, துப்பறிவாளன், ஆம்பள உள்ளிட்ட பல படங்களில் நடித்துள்ளார். இவரது நடிப்பில் SundarC இயக்கத்தில் கடந்த 2013ஆம் ஆண்டு உருவான படம் MadhaGajaRaja. இந்த படத்தில் Santhanam, அஞ்சலி, VaralakshmiSarathkumar உள்ளிட்ட பலர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். இந்த படத்திற்கு விஜய் ஆண்டனி இசையமைத்துள்ளார். சுமார் 12 ஆண்டுகளாக வெளியாகாமல் இருந்த இந்த படம் நேற்று முன்தினம் திரையரங்குகளில் வெளியானது. இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. MadhaGajaRaja திரைப்படம் வரவேற்பை பெற்று வரும் நிலையில் சென்னை வடபழனியில் உள்ள கமலா திரையரங்கில் இயக்குனர் SundarC மற்றும் நடிகை குஷ்பு ஆகியோர் கேக் வெட்டி கொண்டாடினர். திரைப்படத்தை பார்ப்பதற்கு முன்பதாக இயக்குனர் SundarC செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசியதாவது: இது எனக்கு மிகவும் ஸ்பெஷலான பொங்கல். MadhaGajaRaja திரைப்படம் 12 வருடம் கழித்து வெற்றியை பெற்றுள்ளது. படத்திற்கு கிடைக்கும் வரவேற்பை பார்த்து கடந்த 2 நாட்களாக கண்ணில் கண்ணீரோட தான் இருந்தேன். இந்த திரைப்படத்தை பொங்கல் அன்று திரையிட வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தேன். MadhaGajaRaja திரைப்படம் 1000 கோடி கலெக்ஷன் வருமா என கூற நான் தயாராக இல்லை. படம் வெற்றி பெற்று அனைவரையும் மகிழ்ச்சி படுத்தினால் போதும். கலெக்ஷன் என்பது என்னுடைய துறை இல்லை. நான் ஒரு இயக்குனர். நல்ல படங்களை கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய முக்கியமான நோக்கமாக இருக்கும். படம் பார்க்க வரும் மக்கள் 15 நிமிடம் அல்லது 20 நிமிடங்கள் வரை நன்றாக சிரித்து மகிழ வேண்டும். எல்லா வகையான ஜானர் திரைப்படங்களும் வர வேண்டும். என்னுடைய ஜானர் இதுதான். நான் பொழுதுபோக்குக்கான படங்களை தான் எடுத்துள்ளேன். 12 வருடம் என்பது ஒன்று தெரியவில்லை. மதகஜராஜாவை புதுப்படம் போலதான் அனைவரும் பார்த்து வருகின்றனர்.